திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
இன்னைக்கு நாம் கந்தர் அனுபூதியில் இருபத்தி எட்டாவது பாடல் அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இதுகாலம் நம்ம திருப்புகழையும் பாடிக்கிட்டு வந்தோம், படிச்சுக்கிட்டு வந்தோம். இப்போ கந்தர் அனுபூதியை அணு அணுவாக ரசிக்கிறோம். இன்னும் நிறைய கொடுத்துருக்காரு, ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். முருகப்பெருமானுடைய திருவடியை சிந்திங்க. உங்களுக்கு வேண்டினவற்றையெல்லாம் அவருடைய பாதத்தில் சொல்லிட்டு, திருப்பாதத்தில் சேர்த்துட்டு, உன்னுடைய திருவடியே எனக்கு சரணம்ப்பா முருகா, எனக்கு துணை செய்யுங்க, எனக்கு துணையாக இருங்க. நம்ம வேறு எதுவும் கேட்கணும், அவரை நீங்கள் துணையாக கூப்பிட்டுக்கிட்டீங்கன்னாவே போகிறோம். எனக்கு வாழ்க்கைக்கு துணை, வழிக்கு துணை. கந்தர் அலங்காரத்தில் சொல்லியிருப்பார், விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள், மெய்மை கொன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமம்னு. அந்த மாதிரி அவரை விழிக்கும் வழிக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் நம்மளுடைய மெய்க்கும் முருகப்பெருமானை துணையாக கூப்பிட்டுக்கின்னு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ நாம் கந்தர் அனுபூதியை படிப்போம், பாடுவோம். திருச்சிற்றம்பலம். ஆனா அமுதே அயில் வேலரசே ஞானாகரனேன விளத்தகுமோ, யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. ஆனா அமுதே அயில் வேலரசே ஞானாகரனேன விளத்தகுமோ, யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்ற தற் தற்பரமே. தானாய் நிலை நின்றது தற்பரமே. இதுக்கான பதவுரையை பார்ப்போம். ஆனா அமுதே கெடுதலும் அழிவுமில்லாத அமுதம் போன்றவனே. முருகப்பெருமானை எப்படி சொல்கிறார் பாருங்க. அவரை எந்த விதமான கெடுதியும் நேராது. இப்போ நம்ம வாய் வாயில் முதல்ல அவர் என்ன சொல்ல வேண்டுமோ அதை சொல்ல வச்சுட்டு தான் பார்க்குறாரு. முருகப்பெருமானை நினைக்கிறவங்களுக்கும் கெடுதி கிடையாது. அவர் யாருக்கும் கெடுதியும் தரமாட்டார். ஆனா அமுதே கெடுதலும் அழிவுமில்லாத அமுதம் போன்றவனே. அந்த அமுதத்தை நாம் பருகுனா எப்படி இருப்போம் அதை பாருங்க. அயில் வேல் அரசே கூறிய வேலாயுதத்தை கையில் ஏந்திய மன்னவனே.
வேலாயுதத்தை கையில் ஏந்திய மன்னவனே.
அந்த மன்னவனை நினைங்க. நம்மளை எதி நம்மளை யாரெல்லாம் நம்ம எதிரிகள் நம்மளை தாக்குறாங்களோ நம்ம மன்னவன் வேல் கொண்டு அவங்களெல்லாம் சம்ஹாரம் பண்ணிடுவார். ஞான ஆகரன் ஞான ஆகரனே, ஞானத்திற்கு இருப்பிடமானவனே, யான் ஆகிய என்னை விழுங்கி
மகனே, உலகத்திற்கு இருப்பிடமானவனே, ஆகிய என்னை விழுங்கி விழுங்கி நான் எனும் ஆணவம்
நான் என்னும் ஆணவ முனைப்பில் அழுந்தி இருக்கும் என்னிடம் இருந்து ஜீவபோதத்தை போக்கி சிவபோதத்துள் அடக்கி வெறும் தானாய் வேறு ஒன்றும் இல்லாது எல்லாம் தானேயாய் நிலை நின்றது நிலை நிலைத்திருப்பதுமான தற்பரமே.
போக்கி போதத்தை அடக்கி சிவபோதத்துள் அடக்கி நாம் நிலைத்திருப்பதான
மேலான நிலையை அனுபவித்து அனுபவத்தில் காண்பதே அல்லாது பிறருக்கு இந்த அனுபவம் இத்தன்மையது என்று நவிலத்தகுமோ சொல்லத்தக்கதோ சொல்ல முடியாது.
என்று அதோ முடியாதது.
இதை தான் நான் ஒவ்வொரு முறையும் சொல்லுவேன். நான் எனக்கு என் முருகப்பெருமான் அருளியதை உங்களுக்கு இந்த வாயால் சொல்ல தான் முடியும். அந்த அனுபவத்தை உங்களுக்கு நான் சொல்ல முடியாது. அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். இந்த நம்ம சொல்லுவோம், சுட்டாத அந்த கையில் நெருப்பு சுட்ட உடனே என்ன தெரியும், அந்த சூடை ம ஐயோ சுட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்புறம் வர்ற கொப்பளத்தை தான் காட்ட முடியும். ஆனால் அந்த சுட்ட அனுபவம், அந்த சுழில்னு உரைச்ச அனுபவம் எனக்கு தான் தெரியும். அந்த அனுபவத்தை நான் உங்களுக்கு உணர்த்த முடியாது. அதுபோல் இறைவனை நாம தான் உணர முடியும், அவங்க அவங்களுக்கு உணர்த்த முடியாது. சொல்லலாம், எனக்கு இப்படி இருந்தது, முருகர் வந்தார், என் கனவுல இதை சொன்னார், நான் அப்படி புலங்காகிதம் ஆயிட்டேன் அப்படின்லாம். அந்த சொல்லும்போது கூட எனக்கு உள்ளிருந்து பொங்குற ஒரு ஆர்வம், இப்போ நான் அந்த இப்போ இப்போ உங்களுக்கு அனுபூதியை படிக்கும்போதே எனக்குள்ள ஒரு அப்படியே ஒரு ஆவேசம் பொங்கும். நான் படிக்க ஆரம்பிச்சிட்டாலே எம் எப்படின்னே எனக்கு தெரியாது, நார்மலாக தான் இருப்பேன். முருகப்பெருமானை நினச்சிட்டேன்னா நான் வேறவாயிடுவேன். அப்படி என்னுடைய வார்த்தை வாயிலிருந்து என்ன வருதுன்னு தெரியாது, எல்லாம் அவர் கொடுக்கறது அப்படி பொங்கி வரும். அதுதான் அந்த இறைவனை நாம் அனுபவிக்கிறது. அது உங்களுக்குள்ள வரணும்னா நீங்கள் ஆழமாக ஆழமானா ஆழமானா என்ன, நாம் சிந்திக்கிறோம், மு முருகப்பெருமானை சிந்திக்கிறோன்னா அதை தவிர்த்து வேறு எதையும் நினைக்கக்கூடாது.
முயற்சி பண்ணு. எப்பவுமே.
முருகா உன் தாள் சரணம்ன்றதை அதை மன உறுதியோடு நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் நினைக்கிறீங்கன்றது உங்களுக்கே தெரியும்.
நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த என்ன இப்படி சொன்னாங்களே இப்படி தான் நடக்குமா அப்படி இருக்குமானா இருக்காது.
ஆ.
கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். நான் சொன்னது உங்களுக்கு நடக்காது, நீங்கள் சொல்கிறது எனக்கு நடக்காது. அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு
அனுபவம்.
தனித்தனி அனுபவம்.
ம், அதுதான் சொல்றேன்.
எனக்கு எனக்கு நடந்தது உங்களுக்கு நடக்கும்ன்றது கிடையாது.
உங்களுக்கு
வேறு எதையான பூஜை பண்ணுங்க, இப்படியெல்லாம் இருங்க அப்படின்னு சொல்லலாம், அதெல்லாம் செய்யலாம்.
நீங்கள்
ஆனால் நான் முருகப்பெருமானால் அனுபவித்த ஆனந்தமும் சந்தோஷமும் சொல்ல தான் முடியுமே கண்டி விவரிக்க அந்த அந்த அனுபவத்தை உங்களுக்கு நான் தர முடியாது. அது உங்களுக்கு உள்ளூர வர்ற அனுபவம் எனக்கு தெரியாது. அதை அனுபவிங்க. நவிலத்தகுமோ சொல்லத்தக்கதோ சொல்ல முடியாது. அருணகிரிநாதர் அவர் இறைவனோட முருகப்பெருமானோட இருந்தவரே அப்படி சொல்லும்போது நாமெல்லாம் எந்த மூலைக்கு பாருங்கள்.
அவரே இது
அழகான பாடல், அழகான விளக்கம். ஜீவபோதத்தை போக்கி, இந்த ஜீவபோதத்தை போக்கி சிவபோதத்துள் அடக்கி வெறும் தானாய் வேறொன்றும் இல்லாது எல்லாம் தானேயாய் நிலை நின்றது நிலை நிலைத்திருப்பது நிலை பெரு நிலைத்திருப்பதுமான அப்படின்னு அருமையாக தற்பரமே அப்படின்னு சொல்லிட்டு மேலான நிலையை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு.
இருப்பதான தற்பரமே.
அருமையான பாடல். இப்போ நம்ம மறுபடியும் இதை பாடுவோம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
ஆனா அமுதே அயில் வேலரசே ஞானாகரணே நவிலத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. நாம் ஒவ்வொருத்தரும் முருகப்பெருமானுடைய திருவடியை சிந்திச்சு அவனுடைய தாளை வணங்கி அவனுடைய அருளை பெற்று நாம் அருமையாக அவருடைய அருளால் நல்ல முறையில் வாழ்வோம், மற்றவங்களையும் வாழ்விப்போம். ஏன்னா நாம் அடைஞ்ச சந்தோஷத்தை இப்போ நான் சொன்னேன் இல்லையா, என் அனுபவத்தை உங்களால் சொல்ல தான் முடியும், அனுபவிக்க முடியாது. எனக்கு இந்த மாதிரி என் கஷ்டத்தில் வந்து எனக்கு உதவி செய்தார். நீங்களும் முருகப்பெருமானை வணங்குங்க, வழிபடுங்க, எல்லாம் செய்யுங்க. நான் இப்போ எளிமையான முறையான வழிபாடுங்களை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் முழுக்க முழுக்க அப்படியே முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கன்னு நான் சொல்ல வரல. கொஞ்சம் முதல்ல உங்களுடைய ஒரு முதல் பிள்ளையார் சுழி போட்டு ஒன்று ஆரம்பிங்க. முதல்ல ஒரு முருகர் படத்தை எடுத்து வைங்க, இல்லை வேல் இருந்தால் வேலை எடுத்து வைங்க.
அப்புறம் அவரே
அதுக்கு தினம் ஒரு ஒரு அரை டம்ளர் பால், நாம் ஆயிரத்தி எட்டு வாட்டி காப்பி குடிக்கணும். ஒரு அரை டம்ளர் பால் நல்லா முருகப்பெருமானை முதல்ல தண்ணி ஊற்றி நல்லா அலம்பிட்டு அதுக்கப்புறம் அந்த பாலை ஊற்றி ஊதுவத்தி ஏற்றி வச்சுக்கின்னு ஊதுவத்தியை காமிச்சிட்டு பாலை ஊற்றி அதுக்கப்புறம் அந்த மறுபடியும் ஊதுவத்தியை காமிச்சு மணி ஆட்டி பூஜை பண்ணிவிட்டு திருப்பி அவருக்கு தண்ணி ஊற்றி அந்த பாலை எடுத்து எல்லோரும் குடிச்சிக்கின்னு இந்த தண்ணி ஊற்றி நல்லா ஜலம் கொட்டி அதை நல்லா தொடச்சிட்டு அவருக்கு ஒரு நல்ல துணி வச்சுக்குங்க.
பூ வச்சு பூ பூ வச்சு தொடச்சி மஞ்சள்
இது பண்ணாத துணி, ஒரு மஞ்சள் கலர் துணி, ஒரு ஒரு க டவல் மாதிரி வேணால் வாங்கி கட் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. பூஜை படங்கள்லாம் துடைக்கிறதுக்குன்னு வச்சுருப்பீங்க இல்லையா, அது மாதிரி சுத்தமான ஒரு துணி வச்சுக்கோங்க. தொடச்சிட்டு மஞ்சள் இந்த சந்தனம் குங்குமம் வைங்க. மனை இருந்ததுன்னா அந்த மனையில் நல்லா ஒரு சின்ன குட்டி மனையாக அதில் நல்லா மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு ஸ்டார் போட்டு அதில் ஓம் சரவண பவான்னு எழுதுங்க. எழுதிட்டு இந்த வேலை எடுத்து வைங்க. வேலை வெறும்னே தரையில் வைக்காதீங்க. இல்லை ஒரு பித்தளை தட்டு இருந்தால் அதில் வைங்க. அதில் வச்சு பண்ணுங்கள். வேலை தரையில் வைக்கக்கூடாது. நம்ம அதை அந்த இது மேலே மனை மேலேயோ இல்லை ஒரு தட்டு மேலேயோ வச்சுட்டு அதுக்கு சுற்றி பூ அலங்காரம் பண்ணி வேல் அந்த கூரில் வந்து எப்பயும் ஒரு புஷ்பம் சாத்தி வைங்க. அந்த கூரில் ஒரு மலர் சாத்தி வைங்க. எல்லா சந்தனம் பொட்டெல்லாம் வச்சுட்டு ஒரு பேரிச்சம்பழமோ ஒரு கல்கண்டோ எது உங்கள் கையில் கிடைக்குதோ அதை எடுத்து வச்சுக்கின்னு ஒரு பாடலை பாடி கையில் பூவை எடுத்து வச்சுக்கின்னு முருகப்பெருமானை நல்ல மனமாற வழிபாடு பண்ணி உங்களுக்கு என்னெல்லாம் பாடல் தெரியுமோ, கந்தர் அனுபூதியோ இல்லை திருப்புகழோ ஏதாவது ஒன்று பாடுங்க.
ஒருத்தன் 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 அருணாச்சலத்தில் உரை கருத்தன் அதெல்லாம் திருப்புகழ் வேல்மாறல் வேல்மாறல்
இல்லை எனக்கு பாட தெரியாது, அந்த நேரத்துக்கு பாடுறதை கேட்டுக்கின்னு முருகப்பெருமானுக்கு பூவை எடுத்து அர்ச்சனை பண்ணிவிட்டு இந்த நிவேத்தியத்தை எடுத்து வச்சு மணியாட்டி தூபதீபம் காமிச்சு, தூபதீபம்னா என்னன்னு தெரிலன்னு ஊதுவத்தி காமிங்க.
தூபம்
அதுக்கப்புறம் கற்பூரம் ஏற்றி காமிச்சு வழிபாடு பண்ணி முருகப்பெருமானை வணங்கி நீங்கள் அதுக்கப்புறம் அன்றாட வேலையை தொடங்குங்க. நீங்கள் எதுவும் செய்யலனாலும் இது மட்டும் செஞ்சால் போதும். படம் இருந்தால் படத்துக்கு செய்யுங்க, இல்லை வேல் இருந்தால் வேலுக்கு செய்யுங்க. இதையெல்லாம் உங்களுக்கு என்னால் முடிஞ்சது. ஏன்னா நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நான் இப்படி தான் செய்கிறேன். எனக்கு தெரிஞ்சதுன்றதில்ல, நான் சின்ன வயசுலேருந்து இப்படி தான் நான் வழிபாடு பண்ணுறேன். அந்த முருகப்பெருமான் படமாக இருந்தால் கூட அப்படி நான் அலங்காரம் பண்ணி வச்சுட்டு அதுக்கு அவ்வளோ பொட்டு வச்சுட்டு அப்படி ப அப்படி செய்வேன். விளக்குங்க அப்படியே ஜோதியாக ஏற்றி வச்சுட்டு அப்படி பார்ப்பேன். ஆறு விளக்கு ஏற்றுங்க, இல்லையா நாலு விளக்கு ஏற்றுங்க. எனக்கு அதுக்கெல்லாம் முடியலம்மா, ஒரே ஒரு விளக்கு ஏற்றுங்க. நல்லெண்ணெயில் ஏற்றுங்க, இலுப்பை எண்ணெயில் ஏற்றுங்க, இல்லையா நெய் இருந்தாலும் ஏற்றுங்க. இந்த மூணு எண்ணெய் தனித்தனியாக தான் சொன்னேன், ஒவ்வொரு விளக்குக்கு சொன்னேன். நீங்கள் மூணு எண்ணெயும் ஏற்ற சொல்லி சொல்லலை. நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெயில் ஏற்றுங்க, இலுப்பை எண்ணெய் இருந்தால் இலுப்பை எண்ணெயில் ஏற்றுங்க, இல்லையா என்கிட்ட நெய் கூட இருக்குதுமா நெய்யில் ஏற்றுங்க. ஒரே ஒரு அகல் விளக்கு உங்களால் முடிஞ்சதுன்னா அதையும் செய்யுங்க. இதை செஞ்சு என்னைக்கு ஆரம்பிக்கிறீங்களோ அன்றைக்கி குறித்து வச்சுக்கோங்க. முருகப்பெருமான் உங்களுக்கு எப்படி அருள் பாலிக்கிறாருன்றதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. நான் சொல்ல வேண்டியதில்லை.
இதை நீங்கள் உணரணும். நீங்கள் உணர்ந்து எங் எனக்கு அம்மா நீங்கள் சொல்லி எனக்கு நல்லதே நடந்ததும்மா, நல்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு.
முருகனுக்கு.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.